அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் மயு.
இப்ப டைம் பாத்தீங்கன்னா 1:47. காலங்காத்தால் நடு சாமம். என்ன சாமம் தானே சொல்லுவாங்க, நடு சாமம். Thiru மயு என்ன செய்றீங்கன்னு யோசிப்பீங்க. Thiru மயு நேற்றைய காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த டெக்கரேஷன் வீடியோ இருக்கு தானே, அத வந்து இன்னைக்கு போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து கிளீன் பண்ணி கலட்டி வச்சு அத்தானுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு நாங்க போய் கொண்டிருக்கோம். எங்க வீட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நாங்க கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதா இருந்துச்சு. அப்ப தெரியும் சிட்டிக்கு ஓப்பனா இருக்கும்னு. அப்ப வந்தோம். சரி வாங்க, மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு, அப்ப பார்த்து கொண்டு இருப்போம்னு பார்க்க, ஐயோ அது போடலாதே, ஏன் மாதிரி போடலாது, இதுக்கு காப்பிரைட்ஸ் வந்துடும், காப்பிரைட்ஸ் வந்துடும்னு.
காப்பிரைட்ஸ் வரும்.
ஸோ என் ஃபேஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும் செம்ம டயர்டா இருக்கேன். மயு பக்கா டயர்டுன்னு மயு அவர் சொல்லிட்டாரு நான் வீடியோக்கு வரலன்னு.
யா.
பாருங்க 1:47 ஜனங்க நடமாட்டத்தை பாருங்க. இங்க அந்த என்னன்னு சொல்றது, பயம் இல்லாம போய் திரிறாங்க. இங்க பாருங்க ரெண்டு பேரும் ஈ ஸ்கூட்டர்ல போறாங்க. ஓகே, அது காமிக்க முடியல. இப்போ இதே நான் வெளிநாடை பற்றி சொல்லல, நான் வெளிநாடுகள்ல கூட அப்படிதான். ஆனா இதே ஸ்ரீலங்கானா அல்ல இந்தியாவில சரி, இந்தியாவில மேபி இருக்கலாம் தெரியாது. ஆனா ஸ்ரீலங்கால 1:48க்கு மயம் இப்படி போய் கொண்டிருப்பாங்களா?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போவாங்க நினைக்கிறேன். ரெஸ்டாரண்ட் வந்துருக்கு தானே,
ஏன்னா கிளம்புற ஓகே. ஆனா ஜஃப்னால
மேபி இருக்கலாம். இப்போ நானும் அந்த அளவுக்கு தெரியல.
எனக்கு நான் பார்த்த அளவுக்கு 8 மணிக்கு டோரை க்ளோஸ் பண்ணி பயத்துல இருந்துட்டு உள்ள. பட் ஓகே, அவங்க சுச்சுவேஷன் அப்படி ஒன்றும் செய்யலாது. ஸோ இந்த காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு வாங்க காணொலிக்கு போலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், திடீர்னு தான் சொன்னேன் மயூட்ட, மயூ ப்ளீஸ் வா, போன் எடுங்க, வீடியோ எடுங்க, அவங்களுக்கு நைட் லைஃப காட்டுவோம். எப்ப பார்த்தாலும் டே லைஃப் தான் காட்டுறோம். இதான் எங்களோட நைட் லைஃப். அதாவது இது யாரும் பார்க்காத லைஃப் ஒன்று எங்களோட லைஃப்ல. என்ன எங்களோட லைஃப் இப்படியும் இருக்குன்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் நினைப்பாங்க ஓகே வீட்டுல இருக்கவங்க தானே நைட்டுன்னா. அப்படி இல்லை, நைட்லயே நாங்க ஆக்டிவா தான் இருக்கோம். நான் என்ன சொல்றது மயோ, ஏதாச்சும் சொல்லுங்க மயோ.
வேலை கலைப்பு.
வேலை களைப்பு, எனக்கு தூக்கம் இல்லாத களைப்பு. என்ன சொல்றது, நாளைக்கு
போனுங்க அப்படி மூணு செல்ஃபி வீடியோ
ஸோ
பார்த்தீங்கன்னா தெரியும், கடும் வேலை.
என்ன நேத்து
டயர்ட். ஹெல்ப் பண்ண போனா அப்போ சரியான மாதிரி நான் சொன்னேன், அதான் நீங்களாம் எலக்ட்ரிக் மாதிரி வேலை செய்றீங்க, அதான் இப்படி வேலை செய்றீங்க. ஒரு நாளில் ரெண்டு வேலை, ரெண்டு மூணு வேலை அன்றைக்குல அவருக்கும் கஷ்டம் தானே. அப்போ ஹெல்ப் பண்ண போயிருந்தேன். எனக்கு இன்றைக்கி லீவ் பண்ணபடியால் ஓகே முடிச்சுட்டா வீட்டை போய் கொண்டிருக்கோம்.
ஐயோ, அது மட்டும் இல்லை, இப்போ வந்து என்னன்னு சொல்றது, எனக்கு இன்னைக்கு மூணாவது நாள் ஒழுங்கான தூக்கம் இல்லை. ஸோ அதான் நேற்று நீங்களே கேட்டீங்க தானே, நான் வீட்டுக்கு வரும்போது திரு என்ன நடந்துச்சு, கண்ணுல உள்ள போயிருக்கு அப்படின்னு,
ஏன் தூங்காமல் இருக்கிறீங்க இன்னும்?
ஏன்னா தூங்காம இருக்கீங்கன்னு. ஒன்னும் செய்ய முடியல, தூக்கம் வருது இல்லை. ஏன்னா அங்க இங்க இடம் மாற்றத்தினால போல எனக்கு தூக்கம் வருது இல்லை. ஸோ இப்போ வந்து டைம் 1:50, அதாவது பேய்ங்க டூயட் பாடுற டைம்ல
சுவிஸில் பேயெல்லாம் இல்லை, சுவிஸ் பேயெல்லாம் டிசிப்ளின், டீசன்ட் டிசிப்ளின் ஆன குழப்ப மாட்டோம்.
இல்ல, பேய்ங்க டூயட் பாடுற டைம்ல நாங்க ஊர் சுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப முன்னுக்கு காட்டுங்க எப்படி இருக்கு. கார் வருது. இப்போ ஒருத்தர் இல்லாம இருப்பாங்கன்னு.
இன்றைக்கி போன ஃபங்க்ஷனுக்கு ஹெல்ப் பண்ண போன இடத்துல தெரிஞ்ச அம்மாமார், அங்கிள்மார், ஆன்ட்டிமார், அண்ணாமார், அக்காமார் கன பேர் வந்து கதைச்சு எங்களோட ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆதரவுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
போய் அதுவும் ஒரு அங்கிள் வந்து கேட்டார், அவட்ட வைஃபை கூட்டிட்டு வந்து இவங்க யார தெரியுமான்னு. அவங்க டக்குன்னு, ஆண்டி நீங்க வீடியோ பாக்குறேன்னு சொன்னீங்க. அவங்க டக்குன்னு சொன்னாங்க, திரு. நான் ஷாக் ஆயிட்டு கொஞ்ச நேரத்துல, என்ன இவங்க அசால்ட்டா சொல்லிட்டு போறாங்கன்னு. ஏன்னா நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இது. அப்கோர்ஸ் அந்த சந்தோஷமான விஷயம் இன்னும் சொல்லல, என்ன சொல்லல. இன்னைக்கு மார்னிங் ஒரு விஷயம் நடந்துச்சு, மயூக்கு அது தெரியாது. அக்கா அம்மாவுக்கு கால் பண்ணியிருந்தேன், சரியா? அம்மாவுக்கு கால் பண்ணி போது நிறைய பேர் பேசினாங்க. அது முக்கியமா அக்கா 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 கால் பண்ணியிருந்தா, காய்ச்சா சொன்னா Good news good news சொல்ற, கடைசி நீ சப்புன்னு எப்படி சொல்றாங்க, Good news good news சொல்ற, கடைசி நீ சப்புன்னு முடிச்சுனேன்னா நான் இனிமே ஒரு யூடியூப் சேனல் பார்க்க மாட்டேன்.
சப்புன்னு முடிச்சிடாத.
ஆனா அக்கா அப்படி இல்ல, அவங்க சொன்னாங்க அம்மாட்டையும் கேட்டு பார்த்தேன், வியாட்டையும் கேட்டு பார்த்தேன், ரெண்டு பேரும் ஏதோ சமாளிபிகேஷன் பண்ற மாதிரி இருக்கு. வியா சொன்னாலா, ஆமா பைக் தான் வாங்கினோம், ஆனா எதுக்கு வாங்கினோம், வ்ளாக் செய்யறதுக்கு வாங்கினோம் அப்படின்னு தான் அவன் சொல்லிட்டு முடிச்சுட்டாளா. அப்ப என்கிட்ட வந்து கேட்டா, ஆமா அந்த குட் நியூஸ்க்காக வாங்கினோம், என்ன அந்த குட் நியூஸ்?
எனக்கு அவகிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு அது புரியுற ஏஜ், புரியுற ஏஜ் அது
விலங்கும் ஆனால் தெரியாது.
அதான் அதான் அந்த அது ஒரு சர்ப்ரைஸா இருக்காது அவங்களுக்கு.
அது தெரியாது அதுக்கு. அது எல்லாம் சொல்லல, நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு ஆறுதல். அவசரப்படாதீங்க, நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு.
என்ன இவ்வளவு ஒரு 4-5 நாள் பொறுத்துட்டீங்க, இன்னொரு 5 நாள் பொறுத்து கொள்ளுங்களேன். என்ன மயோ?
பஸ்ஸால் ஒரு க்ரௌடாக வரும்.
அதான் ஒரு நைட் பஸ் இப்ப போட்டது.
இன்றைக்கு இருக்கு விடிய 3 மணி மட்டும் ஃபர்ஸ்ட் நடக்க முடியாது.
அந்த மியூசிக் ஃபெஸ்ட் நடக்க போறியா? ஸோ ஹோப் இன்னைக்கு ஆதரவு தந்த எல்லாருக்கும் மயோ சொன்ன மாதிரி ரொம்ப நன்றி. அண்ட் ஃபைனலி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். என்ன பிரச்சனைனா வீட்டுக்கு போனாலும் உடனே தூங்க முடியாது. ஒரு ஷவர் ஒன்று எடுத்துட்டு நான் களைப்பாறணும்ல, ஷவர் எடுத்தாலே தூக்கம் போயிடும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அது ஒன்று.
எனக்கு அப்படி இல்லை, குளிச்சா புக்குன்னு நித்திர வரும்.
என்னது? அட கடவுளே. இல்ல அதான் ஷவர் எடுத்துட்டு போயிட்டு
சொன்னா நம்ப மாட்டீங்க, காலையில் 8 மணிக்கு போட்ட உடுப்பு, நான் 7 மணிக்கு போட்ட உடுப்பு. அத்தா நிறைய காலைக்கு வந்தார். 7 மணிக்கு போட்ட உடுப்பு இப்போ 1:40, 1:54.
1:54.
வீட்டு வர 2 மணி, 2 மணி ஆகிட்டு பாருங்க.
இல்ல ஃபைனலி நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஹெல்ப் வரையும் கட் பண்ணுங்க.
நீங்க யோசிப்பீங்க, அப்ப வீட்டுக்கு வந்தீங்கன்னா வியா யாரோட இருப்பாருன்னா எங்களோட அப்பாவோட தான் இருக்கா வியா. அது உண்மையா ஒரு கொடுத்து வச்ச விஷயம். என்னப்பா
யூரோப்பால் அப்படி இல்லைன்னா பயங்கர கஷ்டம்.
யூரோப்ல சீரியஸா கஷ்டம். என்னன்னா இப்ப பார்க்கிங் எடுக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு.
மேலே விடுங்க.
இல்ல விட எதுவும் விட போறாங்க, வேற வழி இல்லை. அவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அச்சோ. சரி, உங்களுக்கு எங்கட
இருட்டு காணொலி பிடிச்சிருந்தா
இல்ல பிடிச்சிக்கணும் நம்புறோம். பிடிச்சிருந்தா நீங்க சொல்லுங்க,
மறக்காம லைக் பண்ணிட்டு
கமெண்ட் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் சொல்லியாச்சு தானே, அந்த பெல் பட்டனை தட்டிட்டு உங்களோட உறவுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ஷேர் பண்ணாதான் அவங்களும் எங்களை பார்ப்பாங்க. எங்களுக்கும் தெரியும் அவங்க எங்களை பார்க்கறாங்க. தூக்கத்துல சரியா? பட் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நாளைக்கு மீண்டும் பகலில் சந்திக்க வரேன். உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Thiru.
உங்கள் மயு.
பாய்.
பாய்.